Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். தமிழகத்தில் நிலங்கள் சம்மந்தமாக ஒரு சூப்பரான அறிவிப்பை தமிழக அரசு தரப்புலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நிலங்கள் சம்மந்தமாக ஆ பதிவேடாக இருக்கட்டும், patta, chitta, நகர நில அளவை பதிவேடு, இது எல்லாம் பார்த்திங்க அப்படின்னா ஒன்று சேர்த்த மாதிரி ஒரு அப்டேட் வந்து தமிழக அரசால் இப்போ வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அது எந்த மாதிரியான நிலங்களுக்கு அவங்க கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ தமிழகத்தில் இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள கோயில்களுக்கு சொந்தமான நிலங்கள் என்னென்ன இருக்குது, ஸோ நமக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயில் எது எது, அந்த கோயிலுக்கு உண்டான நிலங்கள் என்னென்ன, ஸோ எந்தெந்த பகுதியில் இதெல்லாம் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை பொதுமக்கள் தெரிஞ்சு கொள்வதற்காக பார்த்திங்க அப்படின்னா இந்த நிலங்களுக்கான ஆ பதிவேடு, அதாவது ஏ ரிஜிஸ்டர் இருக்கட்டும், patta, chitta, நகர நில அளவு பதிவேடு, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ தமிழக அரசு இந்து சமய அறநிலைத்துறையோட இணையதளத்தில் பார்த்திங்க அப்படின்னா இந்த அப்டேட் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அந்த அப்டேட் பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இதுவும் பார்த்திங்க அப்படின்னா இப்போ ஒரு செய்தி வெளியீடாகவே கொண்டு வந்திருக்காங்க. அதோட லிங்க்கை நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்களும் செக் பண்ணிக்க. ஸோ டோட்டலாக வந்து எத்தனை தமிழகத்தில் இருக்கக்கூடிய எத்தனை சதவீதம் கோயில்களுக்கு வந்து இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தான். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஏதாவது ஒரு ப்ரௌசர் வந்துருங்க, அதில் ஹெச்ஆர்சி அப்படின்னு அடிங்க, ஹெச்ஆர்சிஇ அப்படின்னு சொல்லிட்டு நான் இதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ இது முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் கொடுத்துருக்காங்க. அதாவது தமிழக அரசு தரப்புல இருந்து கொடுத்துருக்கக்கூடிய இது இந்த டீட்டெயில் பார்த்தீங்க அப்படின்னா இந்து சமய அறநிலைத்துறைக்கும் கீழே வரும். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க கோயில்கள் இது சம்மந்தமான வெப்சைட் தான் இது, ஓகேங்களா. ஸோ இதில் அப்படியே ட்ராப் டவுன் வாங்க. ட்ராப் டவுன் வந்தது திருக்கோயில்கள் நிலங்கள் அப்படின்னு இருக்கும். இதை ஓகே கொடுத்துருங்க. இதை ஓகே கொடுத்துமே பார்த்தீங்கன்னா திருக்கோயில்கள் நிலங்கள் பட்டியல். ஸோ தமிழகத்தில் அனைத்து மாவட்டத்திலையும் இருக்கக்கூடிய கோயில்களோட டீட்டெயில்ஸ், அதாவது ஒவ்வொரு மாவட்டத்திலையும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கோயில்கள்லாம் இருக்கும். ஸோ இந்து சமய அறநிலைத்துறைக்கும் கீழே வரக்கூடிய அனைத்து கோயில்களுமே பார்த்திங்கன்னா இந்த வெப்சைட் மூலமாக அதுக்கான patta, chitta, நகர நில அளவை பதிவேடு, அதாவது ஏ ரிஜிஸ்டரு, இது எல்லா டீட்டெயிலுமே நம்ம ஈஸியாக வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ நான் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மாவட்டம் மாவட்டம் வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா நான் தஞ்சாவூர் அப்படின்னு செலக்ட் பண்ணிக்கிறேன். அடுத்தது இங்கே கொடுத்த அங்கீகார மதிப்பு, அதாவது இந்த கேப்சா குறியீடை நீங்கள் அப்படியே என்டர் பண்ணிக்க. ஸோ என்டர் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா தேடுதல் அப்படின்னு இருக்கும். நீங்கள் தேடுதல் கொடுத்துருங்க. நான் தேடுதல் கொடுத்ததுமே பார்த்தீங்கன்னா அப்படியே ட்ராப் டவுன் வரேன். ட்ராப் டவுன் வந்ததுமே பார்த்தீங்கன்னா அங்கே திருக்கோயில்களோட எண், அதாவது இந்து சமய அறநிலைத்துறைக்கும் கீழே வரக்கூடிய கோயில்களுக்கு அவங்க எண் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொடுத்துருப்பாங்க, அதுதான் திருக்கோயில் எண் அப்படிங்கிறது. அப்புறம் திருக்கோயிலின் பெயர், அதாவது உங்களோட டிஸ்ட்ரிக்டை நீங்கள் சர்ச் பண்ணிவிட்டு இதில் எந்த கோயில் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து தேடலாம். சப்போஸ் எனக்கு திருக்கோயில் நம்பர் தெரியும் அப்படின்னா அந்த திருக்கோயில் நம்பர் வந்து நீங்கள் இங்கே கொடுத்து சர்ச் கொடுத்துடலாம். ஸோ மாவட்டம் வாரியாக நம்ம ஆல்ரெடியே வந்து மாவட்டம் கொடுத்தாச்சு. இதில் இப்போ பாருங்கள், நான் செகண்ட் ஒன்று அருள்மிகு பிரகதீஸ்வர சுவாமி திருக்கோயில் தஞ்சாவூர் அப்படின்னு இருக்குது. அதை காண்க அப்படின்னு இருக்குது. நான் அதை ஓகே கொடுத்துட்றேன். இந்த செயல்படுத்தல் அப்படின்னு இருக்கும். So blue colour check box, அதை ஓகே கொடுத்துட்றேன். காண்க காண்கன்னு கொடுத்ததுமே பார்த்தீங்கன்னா இங்கே டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ ஒரு பிடிஎஃப் பேஜ் மாதிரி வரும். இந்து சமய அறநிலைத்துறையின் கட்டுப்பாட்டின் கீழ் சுமார் முப்பத்தி ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட திருக்கோயில்கள் உள்ளன அப்படின்னு சொல்லிட்டு ஸோ சில டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அதை படித்து பார்த்துங்க. ஸோ கீழேயே பாருங்கள், படிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செக் பாக்ஸ் இருக்கும், அதை ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்துமே இன்னொரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். ஸோ இந்த பேஜில் அப்படியே ட்ராப் டவுன் வாங்க. ஸோ அருள்மிகு அந்த கோயிலோட பெயர், ஸோ எந்த மாவட்டமோ அந்த மாவட்டம், அதுக்கப்புறம் திருக்கோயில் எண் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் பாருங்கள், வரிசை எண் கொடுத்துருப்பாங்க, ஆ பதிவேடு, நகர நில அளவை பதிவேடு அப்படின்னு இருக்கும். ஸோ அதுவும் நாம் பார்த்துக்கலாம். பட்டா சிட்டா விவரத்தை பார்வையிட்டுக்கலாம். மாவட்டம், வட்டம் இது எல்லாமே நமக்கு தெரியும். ஸோ இப்போ வந்து நகர நில அளவை பதிவேடு நான் பார்க்குறேன் அப்படின்னா இங்கே ஃபஸ்ட் ஒன்றா இருக்கும் காண்க அப்படின்னு சொல்லிட்டு அதை ஓகே கொடுத்துறேன். அதை ஓகே கொடுத்துமே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நமக்கு ஆ பதிவேடு ரிஜிஸ்டர் வந்துருச்சு. சரிங்களா? நம்மளோட புல எண், அந்த கோயிலுக்கு உண்டான புல எண், உட்பிரிவு எண், பழைய உட்பிரிவு எண், ஸோ அது வந்து ரயத்து வாரியா அரசு நிலமா அப்படின்னு இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் நிலத்தின் வகை, அதுக்கப்புறம் மண் வயனமும் ரகமும், இந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸுமே இருக்கும். மண் தரம், தீர்வை, பரப்பு, மொத்த தீர்வை, பட்டா எண், இது எல்லா டீட்டெயில்ஸுமே இருக்கும். ஸோ பெயரும் இருக்கும். ஸோ அருள்மிகு பிரகதீஸ்வரர் சுவாமி கோயில் தேவஸ்தான நிர்வாகி அப்படின்னு இருக்கும். சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் இங்கே பார்கோடு இது எல்லாமே இருக்கும். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏ ரிஜிஸ்டர் நம்ம பார்த்துக்கலாம். சப்போஸ் நான் வந்து பட்டாச்சிட்ட விவரங்களை பார்வையிடுறேன் அப்படின்னா பக்கத்துலேயே பட்டா அப்படின்னு இருக்கும், பட்டா அளவை பதிவேடு அப்படின்னு, அதை ஓகே கொடுத்துட்றேன் காண்கன்னு. ஸோ அதை ஓகே கொடுத்துமே பார்த்தீங்கன்னா தமிழக அரசு வருவாய்த்துறை நில உரிமை விவரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பட்டா அப்படின்னு இருக்கும். ஸோ இதில் பட்டா நம்பர் கொடுத்துருப்பாங்க, நிலத்தின் வகை கொடுத்துருப்பாங்க, உரிமையாளர், ஸோ வகைப்பாடு இது எல்லாமே இருக்கும், புல எண், உட்பிரிவு எண், ஸோ அந்த புஞ்சை நிலத்துக்கான பரப்பு, அது தீர்வு, இது எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? மே கீழேயே பார்த்தீங்கன்னா அதுக்கான கியூஆர் கோடும் கொடுத்துருப்பாங்க. இதை வச்சு நம்ம ஸ்கேன் பண்ணி பார்த்துக்கலாம். சரிங்களா? ஸோ இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அருகில் இருக்கக்கூடிய கோயில்கள், அதாவது இந்து சமய அறநிலைத்துறைக்கும் கீழே வரக்கூடிய கோயில்கள் இருக்குது அப்படின்னா ஸோ அதோட ஃபுல் டீட்டெயில்ஸும், அதாவது பட்டா, சிட்டா, நகர நில அளவை, அதாவது ஏ ரிஜிஸ்டர், இது எல்லா டீட்டெயில்ஸுமே நம்ம வீட்டில் இருந்தபடியே தெரிஞ்சுக்கலாம். ஸோ உங்களுக்கும் உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயில் எவ்வளோ சென்ட் இருக்குது, எவ்வளோ ஏக்கர்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ அதுக்கான பட்டா எண் என்ன, அதுக்கான புல எண் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த மாதிரி வழிமுறைகள் மூலம் நீங்கள் பின்பற்றுனீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய அனைத்து கோயில்களோட விஷயத்தையும் நீங்கள் வந்து ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ அது போக பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் உள்ள கோயில்களில் இது வரைக்கும் ஒரு எழுபத்தி ரெண்டு பர்சன்டேஜ், அதாவது எழுபத்தி ரெண்டு சதவீத கோயில்களோட டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த அறநிலைத்துறை வெப்சைட்டில் வந்து நாங்கள் பதிவேற்றம் செஞ்சிட்டோம் அப்படின்னு தமிழக அரசு தரப்புலன்னு சொல்கிறாங்க. அதாவது மொத்தம் உள்ள நாலு புள்ளி எழுபத்தெட்டு லட்சம் ஏக்கர் நிலத்தில் இருக்கக்கூடிய கோயில்களில் முதல் கட்டமாக பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி நாற்பத்தி மூணு லட்சம் ஏக்கர் விவரங்களை பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து ஃபெச் பண்ணியிருக்கோம், இதில் கொடுத்துருக்கோம். இந்த இந்து சமய அறநிலைத்துறை வெப்சைட்டில் வந்து நாங்கள் பதிவேற்றம் செஞ்சுருக்கோம். அதாவது எழுபத்தி ரெண்டு சதவீதம் கோயில்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் இதில் பதிவேற்றம் செஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.